ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இப்போ எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, மத்திய அரசின் SSC துறையில் வந்து 10ஆம் வகுப்பு படித்தவர்களுக்கு ஒரு சூப்பர் ஜாப் அறிவிச்சிருக்காங்க. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அந்த அப்ளிகேஷன் பார்த்திங்கன்னா லாஸ்ட் மந்த், அதாவது ஜூன் 27 ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இன்றைக்கி லாஸ்ட் டேட்டு. ஸோ உங்களுக்கு ரிமைண்ட் பண்ணுறதுக்காக தான் அந்த மெசேஜ் போட்டிருக்கேன். கட்டாயம் வந்து இந்த ஜாப் அப்ளை பண்ணுறது. இது நம்ம ஊரில் டிஎன்பிஎஸ்சி இருக்குல்ல, அது மாதிரி மத்திய அரசு வேலை தான் SSC. இதில் வந்து 8326 வேக்கன்சி போட்டிருக்காங்க. அதை பார்த்தீங்கன்னா ஸ்ப்ளிட் பண்ணி போட்டிருக்காங்க. எம்டிஎஸ்க்கு பாதி வேக்கன்சியும் நம்ம வந்து ஹவில்தாருக்கு பாதி வேக்கன்சியும் போட்டிருக்காங்க. எம்டிஎஸ்க்கு வந்து ஏஜ் லிமிட் பார்த்திங்கன்னா எல்லாத்துக்குமே குவாலிஃபிகேஷன் வந்து 10ஆம் கிளாஸ் தான். எம்டிஎஸ்க்கு வந்து குவாலிஃபிகேஷன் பார்த்திங்கன்னா ஏஜ் லிமிட்டு பார்த்திங்கன்னா 18லேருந்து 25 வரை சொல்லியிருக்காங்க. இதில் ஏஜ் ரிலாக்ஸேஷன் பார்த்திங்கன்னா எஸ்சி எஸ்டிக்கு 5 ஆண்டும் ஓபிசி பிரிவினருக்கு 3 ஆண்டும் கொடுத்துருக்காங்க. அப்புறம் ஹவில்தாருக்கு பார்த்திங்கன்னா 18லேருந்து 27 வயசு வரை கொடுத்துருக்காங்க. சேம் ஏஜ் ரிலாக்ஸேஷன் தான். ஓபிசி பிரிவினருக்கு 3 ஆண்டும் எஸ்சி எஸ்டிக்கு வந்து 5 ஆண்டும் கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து இன்றைக்கி நைட்டு 11 மணி வரை நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ஃபீஸ் வந்து சப்போஸ் ஃபீஸ்க்கு வந்து நாளைக்கு நைட்டு 11 மணி வரை பண்ணிக்கலாம். அதாவது நாளைக்குங்கிறது ஆகஸ்ட் 1ஆம் தேதி வரை பண்ணிக்கலாம். ஸோ யாரெல்லாம் இன்னும் அப்ளை பண்ணாமல் இருக்காங்களோ சீக்கிரம் அப்ளை பண்ணிக்கோங்க. உங்கள் வீட்லேயும் 10ஆம் கிளாஸ் படிச்சுட்டு நிறைய பேர் இருந்திருப்பாங்க. அவங்களுக்கும் இந்த ஏஜ் லிமிட்டுக்குள்ளே இருந்தால் கட்டாயம் அப்ளை பண்ண சொல்லி இன்ஃபார்ம் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. மற்றவங்களுக்கும் பயன்படும் தெரிஞ்சால் கண்டிப்பாக வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு நல்ல தகவலோடு உங்களை நான் சந்திக்கிறேன். பாய்.